இன்னைக்கு நல்லதுன்னு நினைப்பீங்க ஐந்து ஆண்டுகள் கழித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு நடந்த கெட்டதே அதாகத்தான் இருக்கும் அதனால இந்த சைனீஸ் குதிரை ஸ்டோரி எப்போ நான் வச்சுக்கங்க எது நடந்தாலும் புன்னகையோடு கம்பீரத்தோடு வெற்றி நடையோடு அதை கடந்து போக கத்துக்குங்க வாழ்க்கை இனிமையாக இருக்கும் சிறப்பாக இருக்கும் நம் வாழ்வில் நிறைய பிரச்சனைகளை பார்ப்போம் அப்போதெல்லாம் இதுவும் கடந்து போகும் என கூறி கடந்து செல்ல வேண்டும் என சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் அண்ணாமலை தெரிவித்தார் விவசாயி குதிரை கதையை கூறியவர் இன்று நமக்கு நடந்த ஒன்றை கெட்டது என நாம் நினைத்திருப்போம் ஆனால் ஐந்து ஆண்டுகளுக்கு பின் பார்க்கும்போது நமக்கு நடந்த மிகப்பெரிய நல்லது அதுவாகத்தான் இருந்திருக்கும் என கூறினார் ஒன் பில்லியன் டாலர் ரெவென்யூக்குள்ள நிறைய கம்பெனிகள் போகணும் காரணம் இந்தியாவினுடைய வளர்ச்சி உங்களை போன்ற இளைஞர்கள் கையில் இருக்கு கடைசியா ஒரே ஒரு கதையை சொல்லி முடிச்சுக்கிறேங்க காரணம் சின்ன குழந்தைங்களுக்கு கதையை சொல்றதா கொஞ்சம் ஈஸி தான் ஏன்னா நம்ம பெரிய ஸ்பீச் கொடுத்தோம்னா அவங்களுக்கு போர் அடிச்சு போயிடும் இது அடிக்கடி சைனீஸ் பழைய பழைய சைனீஸ் ஸ்டோரிங்கிறது இது எதுக்கு நான் உங்களுக்கு வாழ்க்கையில ஃபேட்டை பத்தி கர்மாவை பத்தி சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த கதையை சொல்றேன் இரண்டு விவசாயிகள் இருக்கிறாங்க சைனாவுடைய ஒரு பகுதியில் ஒரு விவசாயிட்ட ரெண்டு குதிரை இன்னொரு விவசாயிட்ட ஒரு குதிரை அந்த விவசாயினுடைய ஒரு குதிரை வச்சிருக்கிற விவசாய குதிரை ஓடிருது கணம் போயிருது நம்ம கிராமத்தில் உங்களுக்கு தெரியும் மாடி இறந்துட்டா கூட நம்ம எல்லாம் போய் துக்கம் விசாரிப்போம் ஐயோ மாடி இறந்துச்சுங்களா ரொம்ப சாரி உங்களுக்கு அது ஒரு அசட் அதே மாதிரி எல்லாம் வர்றாங்க அண்ணே என்னன்னே பேட் லக் உங்களுக்கு ஒரே ஒரு குதிரை வச்சிருந்தீங்க குதிரை ஓடி போயிருச்சு வாட் அ பேட் லக் ஃபார் யூனி அது சொன்னார் பரவாயில்லைங்க இதுவும் கடந்து போகும் அப்படின்னு கொஞ்ச நாள் கழிச்சு சண்டை வருது ராஜா சொல்கிறாரு யாருக்கிட்ட எல்லாம் குதிரை இருக்கோ எல்லாம் குதிரை எடுத்துட்டு வாங்க சண்டைக்கு போகலான்னு ஒரு மேல் உங்கள் வீட்டில் குதிரை இருந்தால் கண்டிப்பாக சண்டைக்கு வரணும்னு அப்போ ஓடி போன குதிரை அந்த தோட்டத்துக்காரர் சண்டைக்கு போக வேண்டாம் ஆனால் பக்கத்தோட்டத்தில் குதிரை ஓடாம இருக்கு அவர் குதிரை எடுத்துட்டு சண்டைக்கு போறார் அப்போ எல்லாம் வந்து குதிரை காளாமல் போனோம்ன்ற சொல்றாங்க அப்பா எவ்வளோ பெரிய லக்கு நீங்கள் நீ சண்டைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை உங்கள் குதிரை ஓடி போனாலும் நீங்கள் வீட்லேயே இருக்கீங்க ஆனால் பக்கத்தோட்டத்தில் பாருங்க அவர் குதிரை வச்சிருந்தனால போருக்கு போறார் என்ன வேணாலும் நடக்கலாம் போர்லன்னு அப்பவும் சொல்றாரு இதுவும் கடந்து போகும் அந்த குதிரை வச்சிருக்கிறோம் போருக்கு போறாரு போர்ல சண்டை போடுறாரு காலை இழந்து விடுகின்றார் அந்த வாரல சண்டையில கால் போயிடுது உடனே வீட்டுக்கு வர்றாரு எல்லாம் அவங்க வீட்டில் போய் சொல்றாங்க ஐயோ பாருங்க குதிரை போய் தான் நீங்க தப்பிச்சிருப்பீங்க குதிரை ஓடாதனால தான் உங்களுக்கு கால் போச்சு என்ன ஒரு பேட் லக்குங்கிறாங்க எதுக்காக இந்த கதையை சொல்றாங்க இந்த ஃப்ளோவை நீங்க பார்க்கணும் எந்த தோட்டத்தில் அந்த குதிரையை ஓடி போச்சோ அந்த குதிரை ஒரு ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு குதிரையோட தோட்டத்துக்கு வருது ரெண்டு குதிரையா வருது மறுபடியும் ஊர்க்காரங்க வர்றாங்க ஆனா சூப்பர்னா ஒரு குதிரை ஓடி போச்சு ரெண்டு குதிரை வீட்டுக்கு வந்திருக்கு சூப்பர் லக்கி நான் அதுக்கு அந்த விவசாயி சொல்றாரு இதுவும் கடந்து போகும் அப்ப அந்த விவசாயினுடைய மகன் சிற நமக்கு தான் ரெண்டு குதிரையா வந்துருச்சு நான் அப்பாட்ட சொல்றாரு அப்பா அந்த குதிரையில் ஏறி நான் போட்டு மாட்டேன் அப்பா சொல்றாரு போயிட்டு வாப்பானேன் ஸோ எந்த குதிரை ஓடி போய் இன்னொரு குதிரையோட வந்துச்சோ அந்த விவசாயி மகன் அந்த குதிரையில திரும்ப ஏறி போறார் கீழே விழுந்து இடுப்பு உடைச்சுக்கிறார் மறுபடியும் கிராமத்துக்காரவங்க வர்றாங்க என்ன பேட் லக் சார் ஓடி போன குதிரை இன்னொரு குதிரையை கொண்டு வந்து அதுல உங்க மக மகம் போய் இடுப்பு உடஞ்சு போச்சு அதுக்கும் அந்த விவசாயி சொல்றாரு இதுவும் கடந்து போகும் அதனால உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை பார்ப்பீங்க ஒரே வார்த்தையை மட்டும் சொல்லுங்க இதுவும் கடந்து போகும் காரணம் என்னன்னா எது நல்லது கெட்டதுன்னு உங்களுக்கு தெரியாது தட் இஸ் லா ஆஃப் கர்மா இந்த நேரத்துல ஏன் இந்த கம்பெனில இருக்கீங்க உங்களுக்கும் தெரியாது எனக்கு தெரியாது லா ஆஃப் கர்மா ஏன் நீங்க ஊரை வெட்டி உலக தூரத்துல இருக்கீங்க லா ஆஃப் கர்மா நீங்க கெட்டதுன்னு ஒன்று நினைப்பீங்க அது ஐந்து ஆண்டுகள் கழிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நடந்த பெரிய நல்லதே அதாகத்தான் இருக்கும் இன்னைக்கு நல்லதுன்னு நினைப்பீங்க ஐந்து ஆண்டுகள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நடந்த கெட்டதே அதாகத்தான் இருக்கும் அதனால அந்த சைனீஸ் குதிரை ஸ்டோரி எப்போ நான் வச்சுக்கங்க எது நடந்தாலும் புன்னகையோடு கம்பீரத்தோடு வெற்றி அதை கடந்து போக கத்துக்குங்க வாழ்க்கை இனிமையாக இருக்கும் சிறப்பாக இருக்கும் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலிகை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்